யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாய் இருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான். அவன் ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். மோசேயுடைய லைஃப் ஸ்டைலில், அதுவும் மோசேக்கு ஆண்டவர் செய்த சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குற பாடமாக இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பொதுவாகவே வேத வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற எதுவுமே சரித்திரம் கிடையாது, ஹிஸ்ட்ரி கிடையாது. ஹிஸ்ட்ரி இருக்குது, ஆனால் ஹிஸ்ட்ரி மட்டும் கிடையாது. அவைகளுக்கு பின்னால் ஒரு ஸ்பிரிச்சுவல் பாடம் நமக்கு இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பிரிச்சுவல் சீக்ரெட் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் ஆண்டவர் நமக்கு இதை எழுதி கொடுத்துருக்கிறார். அதனால தான் இதுக்கு பேர் பரிசுத்த வேதாகமம். வெறும் ஹிஸ்ட்ரியாக இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் சரித்திர புத்தகம், சரியா? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான ஒரு ஸ்பிரிச்சுவல் பாடம் நமக்கு இருக்கும் ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும். அதுக்கும் பின்னாடி என்ன இருக்கும், ஆழமாக கொஞ்சம் போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பிரிச்சுவல் சீக்ரெட் இருக்கும், ஹெவன்லி சீக்ரெட். அது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் படிக்கணும். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். மோசேயுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்ட போது சில காரியங்களை தியானித்த போது மோசே வாழ்க்கையில் மிக முக்கியமாக மூன்று இடங்களை கர்த்தர் வந்து கடந்து போக பண்ணுகிறார். அதுவும் மூன்றும் மூன்று முக்கியமான மலைகள் அவன் லைஃப்பில். முதலாவதாக வாசித்த அந்த யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். இந்த ஓரேப் என்பது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேலுக்கு வெளியே இருக்குது, இஸ்ரவேலுக்கு உள்ளே இல்லை. இஸ்ரவேலுக்கு வெளியே இருக்குது, அதுவும் குறிப்பாக எகிப்தில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அங்கே வசனம் சொல்லுது தேவ பர்வதம். அதான் ரொம்ப முக்கியம். எகிப்தில் என்ன இருக்குது? தேவ பர்வதம் இருக்குது. இந்த தேவ பர்வதம் தான் எலியா வந்து குகையில் தங்கினதான ஒரு இடம். இரவும் பகலும் நாற்பது நாள் நடந்து எலியா வந்து ஒரு இடத்துல தங்கினார்ல, எங்கே தங்கினார்னு பார்த்தீங்கன்னா ஓரேபுக்கு தான் வந்து தங்குவார். அவரும் எகிப்து தான் வந்துடுவார், இஸ்ரவேல்லேருந்து எகிப்துக்கு தான் வந்துடுவார். இந்த எகிப்தில் தேவனுக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. நீங்கள் ஆயிடவர் அரசாட்சியை குறித்து பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், எகிப்தில் எனக்கு ஒரு ஸ்தம்பமும் அப்படின்னு சொல்வார். ஆண்டவர் எகிப்தில் அவர் வச்சிருப்பார். அதுக்கப்புறம் ஆயிடவர் அரசாட்சியில் குறித்து சொல்லும் போது ஏசாயால வசனம் சொல்லுது, எகிப்துக்கு ஒரு பெரும் பாதை உண்டாயிருக்கும் அப்படிம்பார். எகிப்து தேவனுடைய திட்டத்தில் இருக்குது. பொதுவாக நம்ம வந்து எகிப்தை வந்து பாவம், அங்கிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கினார், கர்த்தர் நம்மளை விடுதலையாக்கினார், எல்லாம் உண்மை. ஆனால் அப்படி இருக்கிற அந்த எகிப்துக்கும் கர்த்தர் சில ஆசீர்வாதங்களை என்ன செஞ்சிருக்கிறார், வைத்திருக்கிறார். இந்த பர்வதம், அதாவது ஓரேப் என்பது தேவனுடைய பர்வதம். அங்கே வசனம் சொல்லுது தேவ பர்வதமாகிய ஓரேப். இந்த இடம்தான் மோசேக்கு அழைப்பை உறுதி செய்த இடம். அவன் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது மூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தர் அவனை அழைக்கிறார். அழைத்து கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஆலயத்துக்குள்ளே கர்த்தர் பேசுகிறார், இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆலயத்துக்குள்ளே கர்த்தர் பேசுகிறார். ஆனால் முதல் முதல்ல கர்த்தர் நம்மக்கிட்ட எங்கே பேசினார்னு பாருங்க. முதல் முதல்ல கர்த்தர் நம்மளோட கூட இடைப்பட்டது எங்கன்னு பாருங்க. அங்கே பேசி தான் நம்மளை ஆலயத்துக்குள்ளே கூட்டிக்கிட்டு வந்தார். வனாந்தரத்தில் நயங்காட்டி உன்னை அழைத்தேன்ற மாதிரி நம்மளை வெளியிருந்து தான் கர்த்தர் உள்ளே கூட்டு வந்தார். ஆனால் வெளியே இருக்கும் போதே கர்த்தர் நம்மோடு கூட பேசினார்.
ஆலயத்தில் பேசுவது உண்டு, நான் இல்லைன்னு சொல்ல. இதுதான் கர்த்தர் பல நேரங்களில் நமக்கு பேசுகிற இடமாக இருக்கிறது. நம்ம கூடி வரும்போது பேசுகிறார். ஆனால் ஆலயத்துக்குள் வருவதற்கு முன்பதாகவே கர்த்தர் பல இடங்களிலே நாம் பாவம் என்று நினைக்கிற இடங்களில் இருந்து நம்மோடு கூட பேசினார். அங்கே பேசினதுனால தான் நம்ம இங்கே வந்தோம், வெளியிருந்து உள்ளே வந்தோம். அப்போ அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, வெளியே இருக்கிற இடம், அதுவும் தேவன் நம்மை சந்தித்த இடம் தான். தேவன் நம்மை சந்திக்கிற இடம். பிலிகிரகம் ஐயா உங்களுக்கு தெரியும், எவாஞ்சலிஸ்ட் பிலிகிரகம் ஐயா. அவர் இப்போ இல்லை, கர்த்தருக்குள் நித்திரை அடைஞ்சிட்டாரு. அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவர்கிட்ட எங்கே பேசினாரு அப்படின்னு அவருடைய சாட்சி புஸ்தகத்தில் இருக்கும். ஒரு முறை அவர் ஃபுட்பால் விளையாடிட்டு அவர் என்ன செய்கிறாரு, பக்கத்தில் உள்ளதான ஒரு குடிக்கிற இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. ஆனால் அவர் தேவ அதாவது ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர் தான், உட்காந்துருக்கிறாரு. அப்பொழுது அவரை அறியாமலே அவர் கையில் ஒரு சிகரெட் எடுத்து வச்சிருக்கிறார். வச்சிருக்கும் பொழுது அந்த சிகரெட் அவர் கையில் இருக்கு, அவர் பிடிக்கல, கையில் வச்சிருக்கிறார். வச்சிருக்கும் பொழுது எங்கிருந்து ஒரு பந்து வந்துச்சுன்னே தெரியாது. கிரவுண்ட்லேருந்து ஒரு பந்து ஜன்னல் வழியாக திறந்திருக்கிற ஜன்னல் வழியாக வந்து நேராக இவர் கையில் வந்து அடிச்சிருக்கு. நேராக கையில் அடித்த உடனே இவர் மனுஷன் கீழே விழுந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட எத்தனையோ மணி நேரம் விழுந்து கிடந்திருக்கிறார் அங்கேயே. அந்த இடத்துல கர்த்தர் அவரோடு கூட பேசியிருக்கிறார். பேசினது மட்டும் இல்லை, அங்கே தான் அவர் ஆண்டவருக்கு ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்தார். முதல் முதல்ல எந்த இடத்துக்குள்ள? குடிக்கிற இடத்துல. அங்கதான் சிகரெட் பிடிக்கிற இடத்துல தான் அவரை தேவன் சந்தித்தார், ஒப்பு கொடுக்க வைத்தார். அதனால அந்த இடம் தான் தேவன் சந்திக்கிற இடம் நான் சொல்லலை. தேவன் நம்மை எங்கே வேணாலும் சந்திப்பார். ஆனால் நம்மை சந்திக்கிற இடம் என்று ஒன்று உண்டு. தேவன் நமக்கு வெளியவும் வைத்திருக்கிறார். ஆனால் அந்த இடத்தில் தான் நம்முடைய அழைப்பு உறுதிப்படுத்தப்படுகிறது. சில பர்வதங்களை கர்த்தர் வெளியவும் வைத்திருக்கிறார். நாம் அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எகிப்தில் இருக்கு, அது எகிப்து பர்வதம், நான் ஏன் எகிப்துக்கு போனோம் அப்படின்னா, எகிப்தில் வெளியே, நான் எகிப்துங்கிறது வெளியே சொல்லுகிறேன், நாம் பாவம் என்று கருதுகிற இடங்களில் நாம் இருந்து கொண்டிருந்த போது அந்த இடத்திலே கர்த்தர் நம்மை சந்தித்தார். அந்த இடத்துல நம்முடைய அழைப்பை உறுதிப்படுத்துகிறார். அப்ப அதுவும் தேவன் நம்மை சந்திக்கிற இடம்தான். வெறும் இஸ்ரவேலுக்குள்ள இருக்கிற மலைகள் மாத்திரமே தேவனுடைய திட்டம் என்று சொல்ல முடியாது. இஸ்ரவேலுக்கு வெளியே இருக்கிற எத்தனையோ மலைகளிலே தேவனுடைய திட்டம் இருந்தது. நோவாவுடைய பேழை அராரத் மலையின் மேல் வந்து இறங்கினது என்று பார்க்கிறோம். அது அராரத் மலை எங்க இருக்குன்னா இஸ்ரவேலுக்கு வெளியே இருக்கு, துருக்கியில் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தேவ பர்வதம் இந்த இந்த இடத்துல வந்து கர்த்தர் வந்து மோசேயோடு கூட பேசினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் நம்மோடு கூட பேசுவதற்கு நாம் இருக்கிற இடத்திலேயே நியமிக்கிற கர்த்தர் நியமிக்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். அந்த இடத்தை பேசுவதற்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும், அல்லது அந்த இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அப்போதான் கர்த்தர் நம்மோடு கூட பேச முடியும். பல நேரங்களில் நம்ம என்ன செய்யறோம்னா, தேவன் வந்து இங்கே தான் ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல பேசுவார், என் ஜெப அறையில் பேசுவார், சர்ச்சுக்குள்ளே பேசுவார் அப்படின்னு சொல்லி மற்ற இடங்களிலே நாம் கர்த்தரோடு கூட பேசுவதில்லை.
எத்தனையோ பேருக்கு கர்த்தர் எங்கெங்கேயோ பேசியிருக்கிறார். வேலை ஸ்தலத்தில் பேசியிருக்கிறார், வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கர்த்தர் பேசியிருக்கிறார், அல்லது வேற எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகும்போது கர்த்தர் பேசியிருப்பார், வழியில போகும்போது பிரயாணத்துல பேசுவார். ஆனால் இது எல்லாம் எதற்காக பேசப்படுகிறது? அதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் பேசுறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதுக்கு பேசுறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது மோசே ஓரேப் மலையில் எழு ஏறும்போது ஒரு மிக முக்கியமான அழைப்பு கொடுக்கப்படுகிறது, என் ஜனங்களை மீட்கும்படி. வாசிங்க, மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார்.
மோசே தன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எந்த இதை பற்றினதான தரிசனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அந்த ஆடு மேய்க்கும் பொழுது கர்த்தர் நியமிக்கிற இடத்திற்கு அவர் வருகிறார். அந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட், ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுக்கு வருகிறார். இப்போ நீங்களும் நானும் ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சில நேரங்களில் இப்போ சமீபமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், என்ன சொல்றாங்கன்னா, ஃபோன் பண்ணி நாங்கள் ஊழியத்துக்கு வந்துடலான்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஊழியத்துக்கு வந்துடலான்னு இருக்கிறோன்றவங்க நாங்கள் அது கேட்போம், அப்படியா நீங்கள் ஊழியத்துக்கு வர்றதை பற்றி சந்தோஷம், கர்த்தர் பேசினாரா அப்படின்னு கேட்டிருந்தேன். அவங்க இல்லையா ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிட்டே இருக்குது, வந்துடலான்னு பார்க்குறேன் அப்படின்பாங்க. ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிட்டே இருக்குது வந்துடலாம் அப்படின்னா கர்த்தர் உங்களோட உறுதியாய் பேசினாரா? அப்படி பேசி இருந்தால் அதற்கு பிறகு நீங்கள் ஆடுகளை மேய்க்க மாட்டீர்கள். மோசே அதுக்கப்புறம் என்ன செய்யல? ஆடுகளை மேய்க்கல. நம்ம பல நேரத்தில் என்ன செய்கிறோம், ஆல்டர்னேட் வேலையாக ஊழியத்தை பார்க்கிறோம். ஆல்டர்னேட் வேலையா, நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த வேலையை விட்டுட்டு இந்த இடத்துக்கு வரேன். ஏன்னா அந்த செய்திகள்லாம் கேட்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணிகிட்டே இருக்குது, ஆ நானும் ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும் செய்யணும். கொஞ்சம் பேர் சாட்சி சொல்லும் போது கேட்கும் போது அதை சொல்லவில்லை. ஆனால் உங்கள் வேலையிலே கர்த்தர் உங்களை ஏன் வைத்திருக்கிறார்? அந்த வேலையில் நீங்கள் ஊழியத்துக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய சில காரியங்கள் அங்கே இருக்கும். உங்கள் ஊழியத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில வேலைக்கான சில காரியங்களை என்ன செய்யணும்? இப்போ நாற்பது வருஷம் மோசே ஆடு மேய்க்கிறார். எதுக்காக ஆடு மேய்க்கிறாரு? அடுத்த நாற்பது வருஷம் மனுஷனை மேய்க்கணும். அடுத்த நாற்பது வருஷம் என்ன செய்யணும்? மனுஷனை மேய்க்கணும். இப்போ பேதுருவை பார்த்து சொன்னார் இல்லையா, மீன்களை பிடிக்கிறாய், அடுத்து உன்னை என்ன பண்ணுவேன்? மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றுவேன். அப்போ உங்கள் வேலையில கர்த்தர் உங்களை வச்சிருக்கும் பொழுது அந்த வேலையில் வரப்போகிற ஊழியத்திற்கோ அல்லது உங்களுக்கு கொடுக்க போற அழைப்பிற்கோ அதற்கான பிராக்டிஸ் இங்கே தான் இருக்கும். அதுல நீங்க ஓரேப் வரைக்கும் வரணும். கர்த்தர் நியமித்திருக்கிற இடத்த வரைக்கும் என்ன செய்யணும்? வரணும். அங்கே வரும்போது தான் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அந்த பிராக்டிஸை நீங்க பார்க்கிற வேலையில கொடுக்கும்போது எதுக்கு என்னை இங்க பிளேஸ் பண்ணியிருக்கிறார்? மீதியான் தேசத்தில் எதற்காக என்னை வைத்தார்? என்னை ஏன் இந்த இடத்துல வச்சார்? ஏன் பர்டிகுலரா இந்த வேலையை கொடுத்திருக்கிறாரு? ஏன் இந்த இடத்துல கொண்டு என்னை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டா, அந்த இடத்தில் தான் நீங்கள் செய்ய போற வேலைக்கான மினிஸ்ட்ரிக்கான எல்லாம் சொல்லி கொடுக்கப்படும். இப்போ மோசேக்கு என்ன தேவை? மிக முக்கியமாக அவங்ககிட்ட இல்லாதது பொறுமை, இருக்கிறது கோபம். ஃபர்ஸ்ட் நாற்பது வருஷம் இருந்துச்சு. அடுத்த நாற்பது வருஷம் பாருங்க, அவனை மாதிரி சாந்த குணமுள்ளவன் பூமியில் ஒருவனும் இல்லை. ஏன்னா ஆடு மேய்ச்சி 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 அவன் என்ன ஆயிட்டான்? சாந்த குணத்துக்கு வந்துட்டான். இந்த ஆடு மேய்க்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அது பார்க்கறதுக்கு என்னமோ ஆடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறதுன்னு இருக்கும். மேய்க்கும் போது தான் தெரியும். பலதரப்பட்ட ஆடுகள் இருக்கும். வெள்ளாடு இருக்கும், செம்மறி ஆடு இருக்கும், வித்தியாசமான ஆடுலாம் இருக்கும். எல்லா ஒவ்வொரு ஆட்டுக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கும். ஒவ்வொரு ஆடும் ஒரு ஒரு போக்கில் போகும். செம்மறி ஆடு ஒன்று போச்சுன்னா எல்லா ஆடும் பின்னாடியே போயிடும். வெள்ளாடு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் போகும். இது எல்லாத்தையும் மொத்தமாக மேய்ச்சி கொண்டு வந்து அடைச்சி திருப்பி மறுநாள் காலையில் கொண்டு போய் மேய்ச்சி தண்ணி காட்டி கொண்டு வந்து கொண்டு இதே வேலை தான் இஸ்ரவேலுக்கு அவன் செஞ்சான். இது எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு தண்ணி கொடுத்து அடைச்சி கொண்டு போய் திருப்பி இவங்க நாற்பது அவன் கொண்டு போனது நாற்பது வருஷம். அப்ப இந்த மேய்க்கிற வேலை அவனுக்கு கொடுக்கப்படுகிற ஊழியத்திற்கான பிராக்டிஸ் எங்கே இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் அவன் மேய்த்த ஆடுகள் இருக்கு. அதுல நீங்க ஓரே வரைக்கும் வரணும். ஒரு குறிப்பிட்ட அளவு ஆண்டவர் உங்களுக்கு அங்க வச்சிருக்கிறார். அந்த இடத்துக்கு வரும்போதுதான் அந்த அழைப்பு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். உடனடியாக, அதாவது கர்த்தருக்கு மோசே மேல அழைப்பு இருக்கு, அதனாலதான் எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தார். ஆனால் அந்த அழைப்பை அவன் கையில சொல்லி அந்த மினிஸ்ட்ரிக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு பிராக்டிஸ் எவ்வளவு வருஷம் ஆச்சு? நாற்பது வருஷம் ஆச்சு. ஏன் அந்த நாற்பது வருஷம்? எகிப்தில் அவன் வாக்கிலே வல்லவன், எந்த மாற்று கருத்தும் இல்லை. எகிப்தின் கலைகளிலே தேறினவன். ஏழாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது. ஆனால் இப்போ அவன்கிட்ட இருக்கிறது எல்லாமே எகிப்தினுடையதான லாஸ், அந்த சட்டம், எகிப்தின் சட்டத்தை அவன் கரைச்சு குடிச்சிருக்கிறான். இப்ப பார்வோன் கிட்ட போய் பேசுனா பார்வோன் எகிப்து லாவை மோசே கிட்ட பேசவே முடியாது. மோசே ஜெயிச்சிருவாரு. ஏன்னு சொன்னா எகிப்தின் கலைகள் அவர் எப்படி இருக்கிறாரு? வல்லவரா இருக்கிறாரு. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த வேர்ல்ட்லி லாவை படிச்சுட்ட, எகிப்து லாவை படிச்சுட்ட, இப்ப நீ அதெல்லாம் அதுல பெஸ்டா இருக்கிற. ஆனா எனக்கு தேவை நியாய பிரமாணத்தை பேசுற மோசே வேண்டும், என்னுடைய லாவை பேசுற ஒரு ஆள் வேணும். அந்த லாவை நான் பேசணும், உன்னை வச்சு பேசணும்னா ஏற்கனவே உனக்குள்ள ஃபுல்லா இருக்கிறதான எகிப்து லாவை நான் வெளியே எடுக்கணும். நீ என்ன பண்ணிடுவ? நியாயப்பிரமாணத்தை பேசும்போது கூட கூட இதையும் பேசிடுவ, நியாயப்பிரமாணத்தை கொண்டு நிற்கும் போது இதையும் கொண்டாந்துருவ. இப்ப ஆண்டவர்கிட்ட போய் சொல்லும் போது பியூரா நீ யார யாரா இருக்கணும்? தேவ மனுஷனா நிக்கணும். பியூரா தேவ மனுஷனா நிக்கணும். எகிப்துக்குள்ள இருக்கக்கூடிய எந்த சிம்டமும் உனக்குள்ள காணப்படவே கூடாது. இன்னைக்கு இதுதான் ஊழியத்துல வர்றவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை. ஊழியத்துக்கு வரணும் வரணும்னு சொல்றாங்க, அல்லது கர்த்தருடைய அழைப்புக்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. வரும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க? அந்த எகிப்துல இருக்கிற நிறைய காரியங்களோடு கூட வருகிறார்கள். கர்த்தர் எதுக்கு உங்களை இந்த ஒரு கேப் கொடுத்திருக்கிறாரு? அழைப்பை சொல்லியிருக்கிறாரு, உன்னை பயன்படுத்துவேன், உன்னை வந்து எடுத்து பயன்படுத்துவேன், தேசத்துக்கு தீர்க்கதரிசியாய் வைப்பேன், என் ஆடுகளை மேய்ப்பாயாக எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னும் அழைப்பு வரல. கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்க, ஆண்டவர் அழைச்சிருக்கிறாருங்க, எனக்கு அதெல்லாம் உறுதியா இருக்குது, ஆனா நான் இன்னும் ஆண்டவர் என்கிட்ட ஒரு கன்ஃபர்மேஷன் வரல. ஏன் கன்ஃபர்மேஷன் வரல? அவருக்கு இன்னும் உங்ககிட்ட ரிமூவ் பண்ண வேண்டிய விஷயம் கொஞ்சம் இருக்குது.
அதை எடுத்தாதான் உன்னை கொண்டு வந்து வைக்க முடியும். சில நேரத்துல என்ன வந்துடும், திடீர்னு பழசு உள்ள வெட்டி. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, புது துருத்தியில பழைய ரசத்தை என்ன செய்ய முடியாது, ஊற்ற முடியாது. இப்ப நான் உன்னை புது துருத்தியா கொண்டு போய் நிறுத்தணும். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறது பழைய ரசம், அது இதையும் கிழிச்சிரும், கொட்டியும் போட்டுரும். புது துருத்தியில புது ரசத்தை தான் நான் ஊத்தணும். சோ உன்னை நான் இப்ப கொண்டு போய் எகிப்துல நிறுத்தணும்னா உனக்கு இந்த நாற்பது வருஷம் ஆடுகளை மேய்த்து, ஒரு பக்கம் இஸ்ரவேலை மேய்க்கிற பிராக்டிஸ், இன்னொரு பக்கம் எகிப்தில் இருக்கக்கூடிய கலைகளை, எகிப்தில் இருக்கக்கூடிய லாவை உங்ககிட்ட இருந்து நான் எடுக்கணும். ஒரு பக்கம் உன்னை சரிப்படுத்தணும், ஒரு பக்கம் நான் கத்துக் கொடுக்கணும். இவ்வளவும் சேர்ந்து வரும்போது நீ ஒரு இடத்துக்கு வருவ. அதான் தேவ பர்வதம் ஆகிய ஒரேப். அங்கேதான் உன்னை பயன்படுத்த முடியும், அங்கதான் உன்னை நான் கையில எடுக்க முடியும். ஏன் பல நேரத்துல கர்த்தர் உங்ககிட்ட வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு? ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு டைம். இதை இன்னும் சொல்ல போனா பவுல் கமாலியேல் கிட்ட படிச்சிருக்கிறார். அவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணம் என்கிட்ட அவ்வளவு இருக்குதுங்கிறார். ஆனா அந்த பவுலுக்குள்ளது அதை எடுக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆச்சு. அரபு தேசத்துக்கு கொண்டு போய் மூணு தேசம் மூணு வருஷம் ஆகுது. அதை எடுத்துடுறாரு. எடுத்த பிறகு இப்ப பவுல் சொல்றாரு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன். இது எல்லாம் ரிமூவ் பண்ணணும், எம்டி ஆகணும். இது எல்லாம் எம்டி ஆயிடுச்சுன்னா நான் இதை வச்சு உன்னை ஃபில் பண்ண முடியும். இன்னைக்கு நம்மகிட்ட என்ன மைண்ட்ல இருக்கு தெரியுமா? என்கிட்ட ஒண்ணு இருக்கு, இதை நான் கர்த்தருக்கு பயன்படுத்தும். என்கிட்ட ஒரு தாளந்து இருக்குது, எங்களுக்கு கர்த்தர் தான் கொடுத்தாரு, அது வேற யாரும் கொடுக்கல. அந்த தாளந்து கர்த்தர் தான் கொடுத்தாரு, அது கர்த்தருடைய கிருபை, அதை கொடுத்திருக்கிறாரு. இதை நான் கர்த்தருக்காக வல்லமையா பயன்படுத்தணும். ஆண்டவர் சொல்றாரு, அதை நான் உனக்கு பயன்படுத்துறதா இருந்தா அந்த டேலண்ட்ல உன்னை விட பெஸ்ட் இருக்கான், நான் அவனை பயன்படுத்திடுவேன். எனக்கு அந்த டேலண்ட் முக்கியம் இல்லை, நீ தான் முக்கியம். ஏன்னா இந்த டேலண்டை விட மேலான ஒரு வரமும் மேலான ஒரு அழைப்பும் உனக்கு நான் வச்சிருக்கிறேன். இந்த டேலண்டே இல்லாம உன்னை நான் பயன்படுத்த முடியும். புரியுதா உங்களுக்கு சொல்றதா? கர்த்தர் ஒரு டேலண்ட் இருந்தாதான் நம்மளை பயன்படுத்தணுன்ற அவசியம் இல்ல. அவர் வெறும் மண்ணை கூட மனுஷனா மாத்திடுவார், அவரால் முடியும். நாம என்ன நினைச்சுக்கிறோம் எப்பவுமே, எங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, இது ஆண்டவருக்காக அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், அது ஆசை நல்லது, இல்லைன்னே சொல்லல. ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் டேலண்ட் இருக்கட்டும். ஏன்னா உன் டேலண்ட்டை கொண்டு வந்து நீங்க செய்யும் போது இந்த டேலண்ட்டை நீ இதுக்கு முன்னாடி யாருக்கு யூஸ் பண்ண, யாருக்காக பயன்படுத்தின, இப்ப அதைத்தான் எனக்கு செய்ய போற. என்ன பெரிய டிஃபரன்ஸ் இருக்க போகுது? அதே நேரத்துல உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை நான் எடுத்து பயன்படுத்தும் போது முழுவதுமாக தேவநாமம் மகிமைப்படும். அதுக்கு தான் கர்த்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்கள் முதலில் வர வேண்டியது தேவ பர்வதமாகிய ஓரேப்புக்கு வரணும். வர்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு நீங்க வரணும்னா, கர்த்தர் உங்களை கொண்டு வரணும்னா எகிப்திலிருந்து எடுத்த எல்லாத்தையும் எடுக்கணும். எகிப்தில் இருக்கிற குறைகளை நீக்கணும். அங்க அவன் கோபக்காரன், அங்க அவன் வந்து சட்டுத்தியா எடுத்து அடிச்சா நொறுக்கிடுவான். ஆனா இங்க அப்படி இல்லை, கல்லெறிய கையில ஜனங்க எடுத்தாலும் அமைதியா பேசிட்டு இருப்பான். ஜனங்க இவனை பார்த்து முறுமுறுத்தாலும் ஆண்டவர்கிட்ட போய் அழுதுகிட்டு இருப்பான். இப்போ முதல் முதல்ல இந்த இந்த அம்மா பாக்குது, சிஃபோராள் பாக்குது.
பார்த்தா இவன் எப்படிப்பட்டவன், பயங்கர கோபக்காரன். அந்த குணம் இருக்கும்ல, எகிப்துல வரும்போது டம்மு டும்முன்னு அடிப்பான், உதப்பான், எல்லாம் பண்ணிட்டே இருப்பான். கொஞ்சம் கொஞ்சமா மாறுறாரு. மாறி இப்போ இந்த அம்மா விட்டுட்டு இவர் மினிஸ்ட்ரிக்கு வந்துட்டார். எனக்கு அடுத்த அதிகாரத்தில் தான் இருக்குது. அவங்க மாமா என்ன பண்ணாரு, மனைவியும் ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு வந்தாருன்னு வந்து இந்த அம்மா பார்த்து பார்க்குது. பார்த்தா மோசே எப்படி இருக்கிறாரு, பயங்கர சாஃப்டா இருக்காரு. இப்போ இந்த அம்மா நினைக்கும், இதனால நான் இப்படி மாறிட்டாரு, இப்படி ஒரு சேஞ்சஸ் இந்த ஆள்கிட்ட காணப்படுதே. இந்த மாற்றத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார் நம்மகிட்ட. ஏன் உங்ககிட்ட அங்க இருக்கிற அதே கோபம், அங்க இருக்கிற அதே உன்னுடைய மூர்க்கம், அங்க இருக்கிற அதே உன்னுடையதான பழைய காரியங்களை வச்சுக்கிட்டு இதுக்கு உன்னை பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது நோபல் ஒர்க், இது தேவனுடைய திட்டம். அங்க நீ எகிப்துல கோவப்பட்டா அது உன்னோட போயிடும், இங்க கோவப்பட்டா தேவனை பாதிக்கும். என்ன சொல்லுவான் தெரியுமா? அங்க எகிப்துல கோவப்பட்டா என்ன சொல்லுவான்? பார்வோன் குமாரத்தின் மகன் கோவப்பட்டான், முடிஞ்சிருச்சு. ஆனா இங்க கோவப்பட்டா என்ன சொல்லுவான் தெரியுமா? கர்த்தருடைய மனுஷனாகிய மோசே கோவப்பட்டான். டேக் எங்க போயிடும்? கர்த்தருக்கு போயிடும். அதனால கர்த்தர் என்ன பண்றாரு? என் ரெப்ரசன்டேட்டிவ், நீ என் என்னுடைய ஆளா போய் நிக்க போற பார்வோனுக்கு முன்னாடி. அப்ப நீ நான் விரும்புகிறபடி மாறணும். யூஎஸ் எம்பசியோடைய ஒரு இவர் வந்து அம்பாசிடர் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர்கிட்டயோ அல்லது சிஎம் கிட்டயோ பேச போறாருன்னா அவர் யூஎஸ்ஐ பிரதிபலிக்கிறவர். அவருடைய சுய கருத்து கருத்து அங்கெல்லாம் வெளிப்படவே முடியாது. அவருக்கு வேற கருத்து இருக்கும். ஆனால் அவர் பேச வேண்டியது யூஎஸ் உடைய கருத்தை, அதை அவர் சொல்லணும். என் சுய கருத்தை வெளிப்படுத்துவதற்கு அங்க இடம் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறி இருக்கணும். சில நேரத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த போலீஸ் ராணுவம்லாம் இருக்காங்கல்ல, சார்ஜ் அப்படின்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அடி போயிட்டே இருப்பாங்க. யார் அடிக்கிறோம், எதுக்கு அடிக்கிறோன்ற கேள்வி அவங்க மைண்ட்ல வரவே வராது. அவங்க அந்த இடத்துல உட்காந்து என்ன செய்ய மாட்டாங்க, நல்லவன் கெட்டவன்லாம் பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அங்க ஒரு கமாண்ட் தான், அந்த கமாண்டுக்கு அவங்க கீழ்ப்படிச்சு அடிச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்கள அப்படி பிராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. நீ கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க சொன்னா நீ செய்யணும். அதான் ராணுவம், அதுதான் போலீஸ். அதை விட மேலான வேலையை கர்த்தர் நம் கையில் கொடுக்க போகிறார். யாரு? We are the ambassadors of Christ. நாம் தேவனுடைய ஸ்தானாதிபதிகள். அப்ப தேவன் என்ன சொன்னாரோ அதை செய்யணும். என்னுடைய சுய விருப்பு வெறுப்புக்கு அங்க இடமே இல்ல. அப்போ அந்த ஹெவன்லி கவர்மெண்ட் என்ன மாத்துது, அவருக்கு ஏத்த மாதிரி மாத்துது. நீ மாறாத வரைக்கும் உங்களை வச்சு ஒண்ணுமே செய்யவே முடியாது. அந்த முழுவதும் மாத்தி அவன் சாந்த குணம் உள்ளவனான ஆயிட்டான். இப்ப அவன் அந்த ப்ராசஸ்க்கு ரெடி ஆயிட்டான். இப்ப அவன் ஆர்டன் பண்ணலாம், இவங்கிட்ட அந்த ப்ராஜெக்டை ஒப்படைக்கலான்ற தைரியம் பரலோகத்திற்கு வந்தால் மட்டுமே அந்த ஒரே பர்வதத்தில் உனக்கு அழைப்பு கொடுக்கப்படும். அது எத்தனை வருஷம் ஆனாலும் கர்த்தர் வெயிட் பண்ணுவார். அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் செய்கிறார். நீங்கள் வைத்திருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை சோதித்து பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க ரெடின்னு பரலோகத்துக்கு உங்க மேல நம்பிக்கை வந்துருச்சுன்னா உன்னை பார்வோன் இடத்துக்கு அனுப்புவேன்னு கர்த்தர் கூப்பிட்டுருவார். அது வரைக்கும் நீங்க அந்த இடத்துல இருந்துகிட்டு தான் இருக்கணும். அது வரைக்கும் கர்த்தர் உங்களை ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாரு. ஏன்னா அவர் எதிர்பார்க்கிற ரெடின்னு ஒண்ணு இருக்குது.
ஃபேக்ட்ரியில் எல்லாம் செஞ்சு முடிச்சிருவாங்க காரெல்லாம். ஆனால் குவாலிட்டி கண்ட்ரோல்காரங்க வந்து கடைசியாக என்ன கொடுக்கணும் தெரியுமா? ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். கார் வந்து இப்போ சேல்ஸுக்கு என்னவாயிருச்சு, ரெடி ஆயிருச்சுன்னு. அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற வரைக்கும் கார் எங்கே வராது? ஷோரூமுக்கு வராது. அவர் சொல்லுவார், அந்த யார்டில் இருக்கிறவர் சொல்லுவார், எல்லாம் டைட் பண்ணியாச்சு, பக்கா சூப்பர், எல்லாம் ஓகே தான், சர்டிஃபிகேட் வந்துருச்சா? இன்னும் சர்டிஃபிகேட் வரல, இரு அவர் வந்து பார்த்து என்ன கொடுக்கட்டும், சர்டிஃபிகேட் கொடுக்கட்டும். நீங்கள் டிரைவிங்க்கு போகும்போது இந்த ஓட்டுறவர் சொல்லுவார், நல்லா ஓட்டுறீங்க, சூப்பராக இருக்கீங்க, எல்லாம் இருக்கீங்க, ரொம்ப அழகாக ஓட்டுறீங்க, எல்லாம் சொல்லுவார். ஆனால் கடைசியாக வந்து அந்த லைசன்ஸ் கொடுக்குற ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து செக் பண்ணி ஓகேன்னு சொன்னால் தான் லைசன்ஸ் கொடுப்பாங்க. யார் வேணால் சொல்லட்டும் நம்ம நல்லா ஓட்டுறோன்னு, அந்த ஒரு கவர்மெண்ட்ல ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, அவர் சொல்லணும் மேலேருந்து. எல்லாம் சொல்லுவாங்க, ஓ நீங்கள் நல்லா வாசிக்கிறீங்க, நல்லா பாடுறீங்க, நல்லா செய்தியெல்லாம் கொடுக்குறீங்க, நீங்கள் மினிஸ்ட்ரிக்கு வந்துடலாம், உங்களுக்கு அழைப்பு இருக்குது, யார் வேணா சொல்லிடுவாங்க. நீங்க கூட சொல்லுவீங்க, பார்க்குறவங்களாம் சொல்றாங்க எனக்கு மினிஸ்ட்ரி இருக்கு, மினிஸ்ட்ரி இருக்கு, மினிஸ்ட்ரி இருக்கு, இருக்கு, சர்டிஃபிகேட் வரல இன்னும். ஹெவனுக்கு வரணும் உங்க மேல நம்பிக்கை, அது கொடுக்கணும் சர்டிஃபிகேட். ஆமா he is ready அப்படின்னு. அப்படி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களை அவர் ஆர்டன் பண்ணி அனுப்பி விடுவார். அல்லேலூயா.